இப்போ நான் கையில வச்சிருக்கிறத வந்து விரால் மீன். கழுவினா தான் அது போகும். இப்போ வந்து முதலாம் பாலை விட்டா சரிதானே? என்ன தாங்க முதலாம் பாலை எல்லாம் நல்லா அவிஞ்சு வந்து சூப்பராக இருக்கு. வணக்கம், நான் தர்மா. இன்றைக்கு ஒரு சமையல் காணொலியை உங்களை சந்திக்க போறேன். இப்போ நான் கையில வச்சிருக்கிறது வந்து விரால் மீன். இந்த விரால் மீன் எங்களோட பிரதேசத்துல சந்தையில கிடைக்கிற மீன். இது வந்து குளத்து மீன், அதாவது வந்து நன்னீர் மீன். குளத்துல பிடிச்ச உடனே சந்தையை கொண்டு வந்துடுறோம். அதால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மீன் வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் எங்களுக்கு கிடைக்கும். எந்த விதமான ஐஸ் ஒன்றுமே போடுறே இல்லை. இதுல டேஸ்ட்டும் வந்து அட்டகாசமா இருக்கும். இதை வந்து நாங்கள் எங்களோட யாழ்ப்பாணத்துல கிராமிய முறைப்படி வந்து எப்படி சமைக்கிறோன்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் சமைச்சு காட்டுறோம். நாங்கள் எப்படி இதை வளமையாக சமைக்கிறோமோ அந்த முறைப்படி நாங்கள் இப்போ சமைக்க போகிறோம். இதுல டேஸ்ட் வந்து மிகவும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் இந்த மீனை வந்து சமைச்சு காட்டுறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க. ஏன்னா இதுல ஒரு வலுவழுப்பு தன்மை ஒன்று இருக்கு, அதே நேரம் செதில்களும் இருக்கு. நாங்கள் இதை வந்து வடிவ சுத்தம் செய்யணும். இப்போ வந்து இதை சுத்தமாக்கிக்க வந்து நாங்கள் கையில பிடிச்சோம்னாலும் இங்கே இப்படி வழுக்கி கொண்டு வர்ற மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நாங்கள் அந்த மண் இல்லாட்டி சாம்பல் போட்டு தான் அதை வந்து கொஞ்சம் போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் இந்த வளவளப்பு தன்மை கொஞ்சம் இல்லாமல் போகும். வெட்டுறதும் வந்து இலகுவாக இருக்கும். இப்போ பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ வந்து இந்த மீனை வந்து வடிவா கழுவி எடுக்க போறேன். வளவளப்பு தன்மை வந்து இதுக்கு வடிவா கழுவினா தான் அது போகும். இந்த வளவளப்பு தன்மை இப்போ வந்து இருக்கு. கொஞ்சம் கழுவோம். சரி என்ன இதோட காரணம் நினைக்கிறேன். இப்போ இந்த மீன் கறி சமைக்கிறதுக்குரிய பொருட்களை நாங்கள் ஆயத்தப்படுத்திட்டோம். என்னென்ன தேவை என்று சொல்லி நான் இப்போ சொல்றேன் பாருங்க. இது வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து சுவை கூடவே இருக்கும் சின்ன வெங்காயத்தை எடுத்தீங்கன்ற. அடுத்தது பச்சை மிளகாய், அடுத்தது கறிவேப்பிலை, அடுத்தது வந்து உள்ளி, அடுத்தது வெந்தயம், அடுத்தது உப்பு. இவ்வளவும் வந்து தேவை. அதோட வந்து தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து ரெண்டாம் மூன்றாம் பால். இப்போ நாங்கள் இதெல்லாம் முதல் வந்து அவிய வைக்க போகிறோம். இதில் வந்து மீன் இருக்கு பாருங்க, எல்லாம் வெட்டி சுத்தம் செய்து வச்சிருக்கிறோம். இதை வந்து நாங்கள் இப்போ சமைக்க போகிறோம். இதில் இருக்கிற தேங்காய் பால் முதலாம் பால். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பழப்புளி இருக்கு. இவ்வளவு தான் இந்த சமையலுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிறோம். இதை கொண்டு தான் நாங்கள் இப்போ சமைக்க போகிறோம். அடுத்த சமையல் துவங்க போகிறோம். உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து மீனை வச்சுட்டோம். அடுத்தது புளியை வந்து விடணும்.
அடுத்ததை ரெண்டாவது மூன்றாவது பாலில் விட்டு கொஞ்சம் நேரம் அவிய வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது மூன்றாவது பால், இதில் விட்டு அவிய வைக்கணும் கொஞ்ச நேரம். ஒவ்வொரு இடத்து ஒவ்வொரு மாதிரி இதை செய்வினம். இது நாங்கள் எப்படி சமைக்கிறோமோ அந்த முறையில் தான் நாங்கள் இப்போ சமைச்சு காட்டுறோம். அடுத்தது கறிவேப்பிலை வந்து போடுறோம். அடுத்தது உப்பு தேவையான அளவு, உள்ளி பூண்டை பொறுத்தளவில் நிறைய போட்டால் வந்து டேஸ்டாகவும் இருக்கும். அதே நேரம் எங்களோட உடம்புக்கு வந்து ஆரோக்கியமானது பூண்டு. அடுத்தது வந்து பச்சை மிளகை உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். அடுத்த முக்கியமானது வெங்காயம், சின்ன வெங்காயம். அடுத்த பாருங்க, இது வந்து சின்ன வெங்காயம், அது எவ்வளவு தேவையோ நீங்கள் போடலாம். அடுத்த இதோட தேவையான அளவு தூளை வந்து போடணும், மிளகாய் தூள். எல்லாத்தையும் சேர்த்து தான் நாங்கள் வந்து கறி வைக்கிறது. சில இடங்களில் வந்து வித்தியாசமாக வைப்பினோம். ஆனால் எங்களோட வீட்டை வந்து நாங்கள் இப்படித்தான் மீன் கறி வந்து வைக்கிறோம். நாங்கள் அது மாதிரி வந்து வச்சு காட்டுறோம். எல்லாத்தையும் கூட்டி வச்சு தான் நாங்கள் செய்கிறது. தகப்ப வைக்க கவனமாக வைக்கணும். மீன் வந்து சிலவில் வந்து உடைஞ்சு போடும். அதுக்காக வந்து சரியாக பார்த்து வந்து வகப்பிகளை வைக்கணும். பாருங்க, எங்களுடைய அடுப்பை விறகு அடுப்பு தான். நாங்கள் இப்போ கேஸ் அடுப்பு அதில் சமைக்கிறதை விட விறகு அடுப்பில் சமைச்சா அது இந்த டேஸ்ட் வந்து இன்னும் கூடவே இருக்கும். இந்த கொதிக்கிற சத்தம் வந்து வருது பாருங்க. நல்லா வத்த விட்டோம்னா நல்ல டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போவே வாசம் வந்து கம கமண்டு வருது. இப்படியே மூடி விட்டோம்னு சொன்னால் சரி, கொஞ்சம் நேரத்தாலே அவிஞ்சிடும். இப்போ மூடிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு பார்த்தோம்னு சொன்னால் சரி. இப்போ மூடி இருக்கலாம் பார்ப்போம்னா. இப்போ கொஞ்சத்தாலே நீ திறந்து முதல் பால் விட்டோம்னா சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொதிச்சு கொண்டு இருக்கு பாருங்க. எங்களோட விறகு அடுப்பை பாருங்க அப்படி இருக்காங்க. இப்போ கறி கொதிச்சு கொண்டு வருது. இனி அப்படியே கொதிச்சா பிறகு முதல் பாலை விட்டா சரி. அப்புறம் கொஞ்ச நேரத்தால் திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, மூடி இருக்கு. அதுக்கால வந்து ஆவி அப்படியே பறக்குது ரைட்டால எல்லாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துட்டுது. இப்போ வந்து முதலாம் பாலை விட்டா சரி தானே? என்ன தாங்க முதலாம் பாலை. இது வந்து முதலாம் பால். இப்போ நாங்கள் முதலாம் பாலை வந்து விட போகிறோம். இதை விட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சா சரி, கறி ரெடி. மீனெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இது கொஞ்சம் கொதிச்சா கொஞ்சம் வத்தணும். கறி வத்தினா தான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் வத்திச்சேன்டா நல்லா தடிச்சு வந்து வரும் கறி. பாருங்க கொதிச்சு கொண்டு வருது. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல இறக்கலாம். பாருங்க மீன்களை காட்டணும் எப்படி இருக்குண்டு. பாருங்க எப்படி இருக்குண்டு. எல்லாம் நல்லா அவிஞ்சு வந்து சூப்பராக இருக்கு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் கறி வந்து ரெடி ஆகிடும். நாங்கள் இறங்கி சாப்பிட போகிறோம். இப்போ வந்து வத்தி கொண்டு வருது. இந்த வத்த வத்தத்தான் கறியும் வந்து டேஸ்டாக இருக்கும். பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு. இப்போ பாருங்க கறி நல்லா கொதிச்சு வந்துட்டுது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கறி நல்லா வத்தி அந்த எண்ணெய் வந்து தெளிஞ்சு கறிக்கு வந்து கொண்டிருக்கு. இந்த இப்போ இறக்கி சாப்பிட்டா டேஸ்டாக இருக்கும். அது கொஞ்சம் நேரம் விடுவோம், அதோட வந்து இறக்குவோம். இறக்குவோமே. இதுதான் எங்களோட யாழ்ப்பாணத்து ஸ்டைலில், அதாவது வந்து யாழ்ப்பாணத்தின் முறைப்படி காய்ச்சின எங்களோட விரால் மீன் கறி. பாருங்க எப்படி இருக்குண்டு அவிஞ்சு வந்துட்டு நாங்கள் இப்போ இதை வந்து சாப்பிட போகிறோம். இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.